ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் போடலான்ட்டு மரத்துலேருந்து பறித்து சுத்தமாக தண்ணி விட்டு கழுவி ஒரு துணியை விரிச்சுட்டு ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் பண்ணலான்னா மண் சட்டி பிடிக்காது, அதனால் வேறு பாத்திரத்தில் ஊறுகாய் தாளிக்க போகிறேன். கல்லுப்பு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஊறுகாய்க்கு போடுறதுக்கு. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வாணலி வச்சுட்டேங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றலாம். சட்டி காஞ்சிருச்சு. 2 கிலோவுக்கு மேலே இருக்குது, அதனால் எண்ணெயிலேயே செய்யணும்ல, எண்ணெய் நிறையா விட்டுக்கலாம். கடுகுன்னு தாளி புளுந்து வெள்ளை உளுந்து போட்டு கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வருது, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த நெல்லிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கு. இதை அப்படியே கிளறி கிளறி விடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நெல்லிக்காய் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், ஊறுகாயாகவும் தேன் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் காலையில், சாயந்தரம். இந்த நெல்லிக்காய் நல்லா இருக்குங்க ஊறுகாய் பண்ணி சாப்பிட்டா. நல்லா எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு நெல்லிக்காய். நல்லா நல்லெண்ணெயில் நல்லா ஸ்பாயில் ஆயிடுச்சு, கலர் மாறி வந்துருக்கு. இப்போ வந்து நான் இது கூட மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். மிளகாத்தூள் மிக்சியில் அரைச்சி எடுத்து அப்படியே மெதுவாக அடுப்பை கம்மி பண்ணிக்கிட்டு பச்சையாக இருக்கையில் போடாமல் இப்படி கொஞ்சம் நெல்லிக்காய் கொஞ்சம் எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதை ஆட் பண்ணோம்னா நல்லாயிருக்கு. வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நான் தாளிக்கையில் போட மாட்டேங்க. இந்த எண்ணெயில் போட்டோம்னா இதாயிடும். அப்படியே கொஞ்ச நேரம் சிம்மிலேயே இருக்கட்டும். அடுப்பு நல்லா இன்னும் வெந்து தெளிஞ்சு வரும் பாருங்க. பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கடுகு வெந்தய பொடி அரைச்சி வச்சது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இருக்குது. புளிப்பு, காரம், கொஞ்சமாக இனிப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக இப்படியே மெதுவாக கிளறி கிளறி விட்டோம்னா எல்லா பக்கம் இதாயிடும். சூப்பராக இருக்குங்க. வெறும் சாப்பாட்டுக்கே பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது ஊறுகாய். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் 2 கண்ணாடி பாட்டிலு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கண்ணாடி பவுலுக்கு மாற்றிட்டேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.